Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி சிம்பிளாக வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் 3 பச்சை மிளகா, மீடியம் சைஸில் 2 வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். சிம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் 1/2 கிலோ வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து கட் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே தண்ணியில் நல்லா அலசிட்டு தண்ணி வடிய விட்டுருங்க. தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் லைட்டாக துணி வச்சு தொடச்சிட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வெண்டைக்காயில் வழவழப்பு தன்மை கம்மியாக இருக்கும். நீங்கள் அலசிட்டு அந்த ஈரத்தோடு அப்படியே கட் பண்ணும்போது வழவழன்னு நிறைய அந்த குழ குழன்னு இருக்கும். அதனால் கொஞ்ச நேரம் அந்த ஈரெல்லாம் நல்லா தொடச்சிட்டு கட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி கட் பண்ணும்போது அந்த வழவழப்பு தன்மை வந்து கம்மியாக இருக்கும். இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அடுப்பு சிம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. வெண்டைக்காய் வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் சின்ன தேங்காயில் ஒரு பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் அதிகமாக இருக்காது. இப்போ வந்து இது தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து வெண்டைக்காய் வந்து ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். அந்த வழவழப்பு தன்மைலாம் இல்லாமல் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காவை சேர்த்துட்டு அந்த தேங்காயில் சேர்த்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு வந்து உப்பு நம்ம வெண்டைக்காய் வதக்கும் போது சேர்த்துருக்கோம், அதுவே போதும். அது முதல்ல சேர்த்த உப்பே சரியாக போயிடும். அப்படி பத்தலைன்னா மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வதங்கட்டும். கைவிடாமல் அப்படியே கலந்து விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. இது வந்து தயிர் சாதத்தோட சாம்பார் சாதத்தோட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.